முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையிடம் சென்று இப்பொழுதுதான் பேசிவிட்டு வந்தேன். அவருடைய இறுதி முடிவை அவர் இப்பொழுது என்னிடம் சொல்லி விட்டார் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க காத்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு முடிவைத்தான் அவர் என்னிடம் கூறிவிட்டார். இனி வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் எல்லாமே உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வீட்டிற்கே நான் வந்துவிட்டேன். எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. இனி உனக்கு வாழ்க்கையில் எல்லாமே வெற்றிதான். உன் மீது இருக்கும் சுமைகளை நான் குறைக்கின்றேன். தீமைகள் விலகும் நேரம் நன்மைகள் உன்னை தேடி வரும். இப்பொழுது உன்னுடைய துணை உன்னோடு தான் வாழ்வேன் என்ற ஒரு இறுதி முடிவை எடுத்து விட்டுத்தான் இப்பொழுது அனைவரிடமும் சண்டை போட்டு உன் வீட்டிற்கு உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். தான் செய்த தவறையெல்லாம் மன்னித்து விடு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த ஒரு தவறையும் செய்ய மாட்டேன். இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று உன்னிடம் கூறப் போகின்றார் தங்கமே. இதுதான் அவரின் ஒரு தீர்க்கமான முடிவாக வைத்துவிட்டு என்னிடம் சொன்னார். எனக்கும் அது சரி என்று தான் தோன்றியது. அதனால் நேரடியாக உன்னை பார்த்து சொல்லிவிட வேண்டும் என்று உன்னை காண வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. ஆனால் அவர் உன்னிடம் இப்பொழுது எதிர்பார்ப்பது உன்னுடைய கோபத்தை அல்ல, உன்னுடைய பாசத்தை. அந்த பாசத்தை நீ தர வேண்டும் என்று அவர் உன்னிடம் எதிர்பார்த்து கொண்டு வருகின்றார். என் பிள்ளை, நீ அவரிடம் பாசம் காட்டுவாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் என்னுடைய பிள்ளை அல்லவா நீ? என் குழந்தை எப்படி என்று எனக்கு தெரியாதா என்ன? அதனால் நீங்கள் இருவரும் வாழ்க்கையில் இணையத்தான் போகிறீர்கள். அதை பார்த்து உன் அப்பா நான் ஆனந்த கண்ணீரில் கலங்கி நிற்கத்தான் போகின்றேன். இருவரும் இணையும் காலம் வந்துவிட்டது தங்கமே. சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.